அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2025 எக்ஸாம் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது சரியான தகவல்களை கொடுத்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுங்கள். ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணவங்க எல்லாருமே அப்ளிகேஷனை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து சரியான தகவல்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இரண்டு முறை சரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து உதவியாக இருக்கும். அதே போல் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1ஆக இருக்கட்டும், தாள் 2ஆக இருக்கட்டும், தேர்ச்சி பெறுவது எந்த அளவுக்கு நமக்கு வந்து முக்கியத்துவம் அப்படிங்கிறதுக்கு நம்ம நிறைய வீடியோஸ் வந்து பதிவிட்டிருக்கேன். இப்போ டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணால் அவங்க பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு வந்து அறிவிப்பு வெளியாகும் போது நம்ம வந்து அந்த எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணோன்னா இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு அறிவிப்பு வெளியாகும் போது அந்த தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் இதுவரைக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த டெட்டுக்கு வந்து அப்ளைடு கேண்டிடேட்ஸு போன முறை வந்து கம்மியாக இருந்தது 2022. கண்டிப்பாக இந்த முறை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தியிருக்கோம். ஏன்னா இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணால் என்ன ஆகிட போகுது அப்படின்னு தான் பொதுவாக எல்லாருமே ஒரு வினா வந்து எழுப்புறாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. அதனால் டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்ததாக பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்விற்கான அறிவிப்பு கொடுக்கும்போது நீங்கள் எழுதலாம். ஏன்னா டிஆர்பி ஆனுவல் பேனர் 2025 நமக்கு பிடிபிஆர்டிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஒரு பாசிட்டிவாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த 82 மார்க் வாங்குறது வந்து மிக மிக எளிமையான ஒன்று. அதனால் எல்லாருமே வாங்கலாம். என்னுடைய கருத்துப்படி தேர்விற்கு விண்ணப்பிக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுமே 82 மார்க்காக இருக்கட்டும், 90 மார்க்காக இருக்கட்டும், இல்லை 60 மார்க்காக இருக்கட்டும், உங்களுடைய கேட்டகரிக்கு எவ்வளோ மார்க் பாஸ் மார்க்கோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வாங்க முடியும். அதற்கு நமக்கு வந்து இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதல் இருந்தாலே போதும். ஈஸியாக வந்து எல்லாருமே எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். அதற்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த கொஷின் பேப்பர்லாம் பார்க்கும்போதே இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதல் நமக்குள்ளார ஏற்பட்டுவிடும். அந்த படிப்பதற்கான ஆர்வமும் வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்கும்போதே நான் சொன்ன இந்த இன்ட்ரெஸ்ட்டும் வந்துடும் உங்களுக்கு. இப்படி தான் கொஷின் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு பிளான் கிடைச்சிச்சுன்னா ஈஸியாக நம்ம வந்து எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். அதனால் இந்த வாய்ப்பை வந்து எல்லாருமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். இப்போ அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகுமா? நாங்கள் வந்து அப்ளிகேஷனில் வந்து மிஸ்டேக்ஸ்லாம் செஞ்சுருக்கோம், இதனாலோட எங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுமான்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. யாருடைய அப்ளிகேஷனுமே இந்த மிஸ்டேக்ஸால் ரிஜெக்ட் பண்ணவே மாட்டாங்க. சரிங்களா? எப்போ வந்து நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு அடுத்து நியமன தேர்வு வச்சாங்கன்னா அதுலேயும் நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்று சிவிக்கு போகும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த மிஸ்டேக்ஸ் வந்து ப்ராப்ளம் கிடையாது. தவறான தகவல்களை கொடுத்து எலிஜிபிலிட்டி இல்லாதவங்க எலிஜிபிலிட்டி ஆயிருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு தான் ப்ராப்ளம் வருமே தவிர மற்றபடி எந்த இஷ்யூவும் கிடையாது. இப்போ லாஸ்ட்டாக 2022 பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2ல் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டுன்னு ஒன்று வந்து வெளியிட்டாங்க. இந்த ஹால் டிக்கெட் வெளியிடுறதுக்கு முன்னாடியே எந்தெந்த அப்ளிகேஷன் வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம், அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நான் உங்ககிட்ட இப்போ பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். முதல் காரணம் அவங்க என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, வேறு ஏதாவது எக்ஸாமில் வந்து நீங்கள் டிபார்ட் கேண்டிடேட்டாக இருந்தீங்க, உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோம்னா டிஆர்பி பாலிடெக்னிக் இந்த கேண்டிடேட்ஸ், டிபார்டு கேண்டிடேட்ஸ் அவங்க வந்து விண்ணப்பித்திருந்தாங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதே போல் டெட்டு பேப்பர் 1 2022 மார்க் ப்ராக்டிஸ் பண்ணவங்க அவங்கள வந்து பேப்பர் 2ல் வந்து ரிஜெக்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்தது காமனாக பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் நேம், அதாவது ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் மிஸ்டு, அதாவது ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்லோடு பண்ணாமலே போன முறை வந்து நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகியிருந்தது. ஃபோட்டோ அண்டு சிக்னேச்சர் இது ரெண்டும் இல்லாமல் அப்லோடு பண்ணாத இருந்தவங்களுக்கு ரிஜெக்ட் ஆகியிருந்தது. அதே போல் நேம் வந்து ராங்லி என்ட்ரட், அதாவது நேமே வந்து நிறைய பேர் வந்து தப்பாக கொடுத்துருந்தாங்க. ஒருவேளை அவங்க வந்து சும்மா ஜஸ்ட் வந்து அப்ளை பண்ணி பார்க்கணுன்னு அப்ளை பண்ணவங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நேம் வந்து தப்பாக எதுவுமே இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் நம்பரில் கொடுத்துருந்தாங்க நேமு. அந்த மாதிரி இஷ்யூலாம் போன முறை வந்தது. அது அவங்களையும் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்ஷனல் லாங்குவேஜ் அதில் வந்து எதுவுமே வந்து அவங்க தேர்வு செய்யாமல் இருந்தாங்க போன முறை, அவங்களுக்கு வந்து ரிஜெக்ட் வந்து செஞ்சுருந்தாங்க. இவ்வளவு தான், வேறு எந்த காரணத்தை வைத்துமே 2022 பேப்பர் 1ஆக இருக்கட்டும் பேப்பர் 2வாக இருக்கட்டும் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் செய்யவே இல்லை. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து நம்ம கம்பல்சரி ஒவ்வொன்றுமே ஸ்டார் கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்து தான் ஆகணும். அதனால் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நம்ம உங்களுடைய ஃபோட்டோ சரியாக இருக்கா, சிக்னேச்சர் பாருங்கள். இந்த ஆப்ஷன் லாங்குவேஜ்லாம் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், அது நீங்கள்லாம் சரியாக செலக்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பாருங்கள். இந்த பர்சன்டேஜ் மாற்றி போட்டால் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இருந்தாலும் உங்களுடைய அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து பார்க்கக்குள்ள எல்லா தகவல்களுமே சரியான முறையில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். இப்போ last year final year students BEd எல்லாருமே போனஃபைட் சர்டிஃபிகேட்டு நீங்கள் அதற்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த நம்பரே இல்லைன்னு சொல்கிறாங்க, நம்பர்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சரிங்களா? நார்மலாக நீங்கள் வந்து அதில் உள்ள டேட்டை கூட கொடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனில் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணுங்க, அவ்வளவுதான். அதில் நம்பர் இல்லையா, நமக்கு எங்கே இருக்குது எந்த நம்பர் வேணாலும் கொடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஃபீச்சர்லேயும் சரி ஒரு பெரிய ப்ராப்ளமே வரவே வராது. அதனால் நீங்கள் யாருக்குமே அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகாது. நீங்கள் அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுத்து மட்டும் ஒரு முறை வந்து சரி பார்த்துக்குங்க. சரி, நாங்கள் சரி பார்க்குறோம், ஏதாவது ஒரு தவறு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், என்ன செய்யறது? அதுக்கு தான் இப்போ நமக்கு 8/9/2025 கடைசி தேதி ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு. 9/9/2025லேருந்து 11/9/2025 இந்த 3 நாட்கள் edit option பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நமக்கு டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடும் போது குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ தேவை இருக்கிறவங்க 9/9/2025 அன்று இந்த edit option வந்து மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை சரி செய்து கொள்ளலாம். அப்ளிகேஷன் இந்த டாக்குமெண்ட்டு கூட நம்ம மாற்றி கூட அப்லோட் பண்ணிக்கலாம். எல்லா வாய்ப்புமே நமக்கு கிடைக்கும். அதற்கு இந்த டெட்டு நீங்கள் வந்து விண்ணப்பித்து முடித்த அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிங்க. அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி மிஸ்டேக்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் அந்த எடிட் ஆப்ஷன்லாம் பயன்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அந்த edit option 9/9/2025லேருந்து 11/9/2025 இந்த 3 நாட்களில் நீங்கள் இந்த எடிட் ஆப்ஷனை வந்து பயன்படுத்தி உங்களுடைய திருத்தங்களை வந்து செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு தான். அப்போ யாருக்கும் வந்து பெருசாக ரிஜெக்ட் இந்த முறைலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எலிஜிபிலிட்டி இல்லாமல் கூட நீங்கள் மாற்றி கொடுத்து நீங்கள் எக்ஸாமுக்கு விண்ணப்பித்தா கூட அக்செப்ட் ஆகிக்கும். எப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, நீங்கள் நாளைக்கு ஒரு நியமன தேர்வு எழுதி பாஸ் பண்ணி அங்கே சிவிக்கு போகும்போது தான் உங்களுக்கு வந்து இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து செக் பண்ணுவோம். அப்பயும் இந்த அப்ளிகேஷன் வச்சுட்டுலாம் எதுவும் செக் பண்ண மாட்டாங்க. அதனால் அப்ளிகேஷன் பற்றிலாம் யாரும் ஒரி பண்ணிக்க தேவை வேண்டிய அவசியம் கிடையாது. தேர்விற்கு நல்ல முறையில் படிங்க. 82 மார்க் வாங்குறது, 90 மார்க் வாங்குறது, 60 மார்க் வாங்குறதுலாம் மிக எளிமையாக தேர்வு எழுதக்கூடிய எல்லாருமே வாங்க முடியும். எனக்கு ஒரு விருப்பம் அப்படின்னா தேர்வு எழுதக்கூடிய எல்லா ஆசிரியர்களுமே தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு நிலை இந்த தேர்வில் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு நோக்கம். கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும். அதற்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த படிப்பதற்கான ஆர்வத்தை மட்டும் வர வச்சுட்டா போதும். அப்படி வந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம நல்ல முறையில் படிப்போம். அனைவருக்கும் நன்றி.